Hi friends, welcome to my channel. நம்ம கிச்சனில் இன்றைக்கி புதுவிதமான காரமான poondu chutney செய்ய போகிறோம். இதுக்கு கடாயை வச்சு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நமக்கு தேவையான அளவுக்கு, உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான அளவுக்கு பூண்டு உரித்து வச்சுக்கோங்க. பூண்டை கொட்டி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. அடுப்பில் மீடியம் ஃப்ளேமை வச்சு மீடியம் ஃப்ளேம் அடுப்பை வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகட்டும், பச்சை வாசனை போகட்டும். நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. வதக்கினிங்கன்னா அந்த பூண்டு ஸ்மெல் உங்களுக்கு நல்லா வரும். நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. வதக்குனா தான் உங்களுக்கு இந்த அந்த காரம்லாம் போய் டேஸ்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. மீடியம் ஃப்ளேம் அடுப்பில் வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை அரிஞ்சு நல்லா சேர்த்துக்கோங்க. இதில் புளி வேணாலும் சேர்த்துக்கலாம், அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும், இது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய குவான்டிட்டி வேணும்னா தக்காளி போட்டிங்கன்னா தான் நிறைய குவான்டிட்டி உங்களுக்கு கிடைக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் நமக்கு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் போட்டுங்க. நான் ஆறு ஏழு மிளகா போடுறேன். எங்கள் மிளகா காரமாக இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வ பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா தக்காளியும் நல்லா ஃபைனாக வதக்கிக்கோங்க. அடுப்பை சிம்லேயே இருக்கட்டும், மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து இப்போ வந்து உப்பை சேர்த்து வதக்கிட்டிங்கன்னா நல்லா வ வதங்கிரும். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. வதக்கினிங்கன்னா நல்லா வாடை வாசனை வரும், நல்லா வாசனை வரும். பூண்டு பூண்டு சட்னி வாசனை வரும். இதை இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்ருங்க. ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அப்படி அரைச்சிக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில், அடிக்கனமான கடாயில் எண்ணெய், நல்லெண்ணெய், வீட்டில் செக்கு போட்ட எண்ணெய், நல்லெண்ணெய் நாலு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நல்ல எண்ணெய் காயட்டும். கடுகு போடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு போடுங்க. நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா வெடிக்கட்டும்.
கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. நல்லா செவக்கட்டும். உளுந்தம்பருப்பு செவந்ததுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வைத்த சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம், ஆனால் டேஸ்ட்டு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இல்லாதவங்க பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வந்து நல்லா நிறையா போட்டிங்கன்னா பூண்டு சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்குங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். நல்லா வதக்கிடுங்க. வதக்க வதக்க டேஸ்ட் அதிகமாகும் உங்களுக்கு. உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். வெங்காயத்துக்கோசரம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. வதக்கிட்டிங்கன்னா நல்லா வதக்குனாவே உங்களுக்கு தெரியும் வாசனை வரும். நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. வதக்கிட்டு நான் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நல்லா வே அரைச்சி வச்சுருக்க சட்னியை ஜார்லேருந்து கடாயில் ஊற்றுங்க. தேவையான தண்ணியை நல்லா கலக்கி விட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா சுண்டணும். நல்லா சுண்டுற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சு கொஞ்சம் தண்ணி சுண்டுற அளவுக்கு ஒரு கொதி வர அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருங்க, கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா டேஸ்ட்டு வாசனை உங்களுக்கு நல்லா வரும். கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அரைச்சது நல்லா டேஸ்ட்டு கலரு எல்லாம் நல்லாயிருக்கும். உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு கூடவோ குறைச்சலோ உப்பு உங்கள் டேஸ்ட் அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் நம்ம தேவை. சூப்பரான பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. Thank you.